ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி 14. சிவனிடம் இருந்து எந்த ஸ்ரீமத் குழந்தைகளுக்கு கிடைத்துள்ளது? எந்த விஷயத்திலும் வாக்குவாதம் செய்யக்கூடாது. ஆத்மா அபிமானி ஆகி அவரை நினைவு செய்ய வேண்டும். கிருஷ்ணர், பிரம்மா, விஷ்ணு, சங்கர், சூட்சும வதனவாசிகள் மேலும் மனிதர்களையும் யார் என்று கூற முடியாது. பகவான் என்று கூற முடியாது. எதை பற்றி வாத விவாதங்கள் செய்வது நல்லதல்ல. சாஸ்திரங்களை பற்றி. அரை கல்பத்தின் பெரிய வியாதி எது? 5 விகாரம். 5000 ஆண்டு கல்பம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது? பிரம்மாவின் பகல் பாதி, பிரம்மாவின் இரவு பாதி என்பதாக. பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தியில் பூஜாரியாக இருந்தவர்கள் ஞானத்தினால் பூஜைக்குரியவராக ஆகிவிட்டார்கள். கிருஷ்ணரை சாட்சாத்காரம் பார்க்க முடியும், ஆனால் அதே போல் உருவாக்க முடியாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக ஆகுங்கள், துணையாகாதீர்கள். ஈஸ்வரன் ஒருவர் மட்டுமே துணை. சாந்தி.